Hi friends, evening time போல் நம்ம மாடியை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். என் ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாரோடைய குழலியும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். குழலி முதல்ல பதுங்கிக்கிட்டே அந்த ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருந்தா. எல்லாரும் இப்படி பாருங்க எப்படி மோப்பம் பிடிச்சி பார்க்குறாங்கன்னு. குழலி புது புது ஆளாக பார்க்குறியா? ஆனாலும் பயம் இருக்குது. யாரும் குழலியை கடிக்கக்கூடாது. புலி இவ தான் கடிப்பா, கடிச்சே பத்துக்கோ. விஸ்கி பூகி இங்க வா. பூகி யாரோ நம்மளை கூப்பிடுறா. பூகி எல்லாத்துக்கும் ராஜா. கொஞ்சம் வயசாயிட்டு. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க? மாமா இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல பூகி முட்டையும் ரவுண்டானா அடிக்குது, சுத்தி சுத்தி வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இவ தான் போய் வம்புழுக்கிறா. முட்டை நீ எதுக்கு போய் அவட்ட வம்புழுக்கிற தேவையில்லாம? பூகிங்க வா. பயந்து பயந்து எல்லாம் ஓடி போச்சு. பூகி என்ன குழலி, நீ வந்த நேரம் எதுவும் உன்கிட்ட வரமாட்டேங்குதா?